Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மொச்சப்பருப்பை வச்சுட்டு சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே வித்தியாசமான ரெசிபி இது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கூடவே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இது வெங்காயம் சேர்த்தியும் செய்யலாம், வெங்காயம் சேர்த்தாமையும் பண்ணலாம். சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுனால வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். வெங்காயம் பாதி அளவு வதங்கினோடனே இது கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை மொச்சை பருப்பை ஒரு பெரிய கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பச்சை பருப்புனால அப்படியே சேர்த்துக்கிறேன். சப்போஸ் இது ட்ரை இது வாங்கியிருந்திங்கன்னா ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வைக்கணும். ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்தணும். பருப்பை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். உப்பு வந்து இதில் போட்டிருக்கிற பருப்புக்கு அளவாக கலந்துட்டால் போதும். ஏன்னா அரைக்கும் போது நம்ம மறுபடியும் அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துவோம். இப்போ இது கூட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூணு விசில் வரட்டும். குக்கர் விசில் வந்து ஆறுறதுக்குள்ளே இப்போ இதுக்கு அரைச்சிக்கிறது பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப்பளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி துண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைக்கணும். இருக்கட்டும். இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம் ஆறுனதுக்கப்புறமா. பொங்கல் டைமில் தான் இந்த மொச்சை பருப்பு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போதே சப்பாத்திக்கு தொட்டுக்க ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். பருப்பு வந்து கொஞ்சம் கேஸ் தான் இருந்தாலும் இது கூட இஞ்சி எலுமிச்சம்பழம் எல்லாம் சேர்த்துறதுனால ஒன்றாகாது, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் சப்பாத்தி கூட. ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அரை மூடி எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலேயே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சுவையில் அருமையான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு சப்பாத்திக்கு. இதை அக்கி ரொட்டிக்கும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.